எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹார்வெஸ்டர் தாங்க. கதிரறுக்கும் இயந்திரங்க. 4 வீல் கிரிப்பு உள்ள ஹார்வெஸ்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த ஹார்வெஸ்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, கண்டிஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோ பார்த்து டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் ஆஃபர் ஒன்று போட போகிறாங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் ஆஃபருங்க. குலுக்கல் முறையில் நம்மளுக்கு ஒரு டிராக்டர் வந்து ஃப்ரீயாக தரப்போகிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. நீங்கள் அந்த போட்டியில் வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டிராக்டர் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குங்க. வாங்க இந்த டிராக்டரோட இந்த ஹார்வெஸ்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த நியூ ஹாலாண்ட் 6010 இந்த ஹார்வெஸ்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. அவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 சொச்ச அவர் ஓடி இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ஹெச்பிங்க. நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல ஹை டார்க் இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு 53 10 கம்பேர் பண்ணுறப்ப கம்மியாக தாங்க உங்களுக்கு டீசல் மைலேஜ் போகும். பொட்டியும் உங்களுக்கு நல்லா ஒரு பக்கான பொட்டிங்க. உங்களுக்கு எந்த ஒரு நெல் சதறல் எதுவும் இருக்காது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் 30 பைசான்னு இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டயரு ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 16 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. கிரிப்பர் கீர் ஆப்ஷனு எல்லாமே இருக்குங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான ஹார்வெஸ்டருங்க. கம்மி பட்ஜெட்டில் ஒரு 4 வீல் டிரைவ் எடுக்கணும், நல்ல மைலேஜ் கொடுக்க வேண்டிய இந்த நியூ ஹாலாண்ட் 6010 60 HP கொண்ட இந்த ஹார்வெஸ்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,80,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.